வணக்கம்ங்க. இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணியில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் தவிடு வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு டெலிவரிங்க. மாதம் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தவிடு எடுக்கிறீங்கன்னா இந்த தீவனங்களை நீங்கள் மாற்றி பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா உங்களால் மிச்சம் பண்ண முடியுங்க. ஒரு மாதம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் எடுக்கிறவங்களுக்கு மாதம் நாலாயிரம் ரூபா மிச்சம் பண்ணால் வருஷம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மிச்சம் ஆகுதுங்க. அதனால் சாம்பிள் எடுத்து பார்க்குறனாலும் நீங்கள் பார்க்கலாம். தனியாக வந்து மூட்டைகளை எடுத்து பயன்படுத்துகிறனாலும் பயன்படுத்தலாம். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதில் வந்து அனுப்பிட்டுருக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, A one parcel service, Rathimeena parcel service, இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸில் எல்லா மாவட்டத்துக்குமே தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூட்டை சாம்பிள் எடுக்கிறவங்க அதுக்கப்புறம் வந்து அஞ்சு மூட்டை பத்து மூட்டை அப்படின்னு தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நாளடைவில் நம்ம வளரும் பொழுது இன்னும் மூட்டைகள் வந்து அதிகமாகும் போது நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருங்கிறது இரநூறு டு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வரைக்கும் கூட பண்ண முடிஞ்சுன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ரெட்டத்தமிழில் ரெட்டநாடி உடம்புல தெளிவாக வந்து சேருங்க. பிணைஞ்சு தவிடை வந்து நல்லா பிணைஞ்சு வச்சும் வளர்க்கலாம், இல்லை பால் ஊட்ட வச்சும் நீங்கள் வளர்க்கலாம். எது உங்களுடைய சௌகரியமோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வளர்க்கலாம். கன்று நல்ல தரத்தில் வந்து சேரும். சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. வயது இரண்டு மாதங்கள் ஆகுதுங்க. அந்த பால் முடி வந்து இன்னொரு முப்பது நாள் அப்படியே கழிய ஆரம்பிச்சிடும். இந்த ச மேலே இருக்கிற நிறம் மாறி மயிலை நிறத்துக்கு மாறிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காரி காளை கன்றுங்க. இனவிருத்திக்கும் ஆகுங்க, ரேஸுக்கும் ஆகும். பல்லு போடலிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு டு பாஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான பல் போடாத காரி கன்று காளை கன்றுங்க. கன்று நல்ல சாட்ட வராட்ட நல்ல உடல் அமைப்புங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. திமிழ் நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. நல்ல நெட்டு வெட்டு வால் இறக்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான கன்றுங்க. காங்கேயம் காளை கன்றுகளில் வந்து பார்த்திங்கன்னா இனவிருத்திக்காக காரி, செவலை, மயிலை, காராம்பசு, குறா இந்த மாதிரி வந்து இனவிருத்தி காளைகள் வச்சுருப்பாங்க. பொதுவாகவே இனவிருத்தி காளைகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. இந்த கன்றும் வந்து பார்த்திங்கன்னா காரியில் எல்லா பொறுப்புலையும் ஏற்ற கன்று, நல்ல சுறுசுறுப்புங்க. கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறவங்க. குடல் புழு நீக்கமும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம்.
கன்று இனவிருத்திக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல பூச்சிக்காலையாக வந்து சேரும். மூக்கு குத்தி இருக்குதுங்க. ரேஸுக்கு இல்லை வந்து ஜல்லிக்கட்டுக்கு என்ன பயன்பாடு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த காளைக்கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்லா அச்சில் உழுந்த மாதிரி தெளிவான காரி காளைக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. வயிறு தொங்கல் கிடையாது. கன்று நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுத்துட்றோங்க. மூக்கு குத்தி இருக்குது. கன்று வந்து வால் பார்த்தீங்கன்னா நல்ல சன்ன வாலுங்க. எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல தரத்தில் இருக்குது. நல்ல பெருவெட்டாக வந்து சேரும். பல்லு போடுறதுக்குன்னு ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகுங்க. இந்த மாதிரியான தரத்தில் நீங்கள் வாங்கி இனவிருத்திக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கயிற்றுலேயே கூட நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கலாமுங்க. ஏன்னா கண் வந்து குறும்பு இல்லாமல் இருக்குது. இன்னொரு மூணு மாதம் போய் மொ முகரை அவுத்து விட்டுட்டு கொம்பில் கயிறு போட்டு நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதனுடைய பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். இனவிருத்திக்கு பண்ணும்போது மறக்காமல் பருத்தி கொட்டையை வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா காலையில் அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ கண்டிப்பாக வைக்கணுங்க. ஏதாவது ஒரு புண்ணாக்கு அதனுடைய அடர் தீவனத்தில் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. இன்னும் வந்து இருபது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். பாய்ச்சல் குணம் இல்லைங்க. மூணாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் வரைக்கும் கறப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஒரு ஆறு வரை கறப்போம்னு சொல்லியிருக்காங்க. மாடு மாடு வந்து இன்னும் மாடி நல்லா விட்டு தான் போடுங்க. நல்ல பெருவெட்டுங்க. ஒரு ஆறு லிட்டர் பால் தேவைப்படுது. சுழி சுத்தமாக, கறவைக்கு ஒழுக்கமாக, வட இந்திய கன்று போடுற உத்தரவாதத்தோட, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பாய்ச்சல்ங்கிறது அறவே கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாலோட தேவை வந்து நாளுக்கு நாள் எல்லா குடும்பங்கள்லையும் தேவைப்படுதுங்க. குழந்தைகளுக்கு சுத்தமான நாட்டு மாட்டு பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா அதில் வந்து புரோட்டீன், ஏ டூ புரோட்டீன்ங்கிறது ரொம்ப நல்ல புரோட்டீன். அதனுடைய அளவு நாட்டு மாட்டு பாலில் அதிகமாக இருக்குதுங்க. செரிமானத்தில் தொந்தரவு வராது. குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆயிரும். அது பால் குடித்தாங்கன்னா கூட அது வந்து ரொம்ப நேரம் குடித்ததுக்கான தாக்கம் இருக்காதுங்க. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத கண்டிப்பாக நம்ம உறுதிப்படுத்தணுங்க. இந்த மூணாவது ஈத்து காங்கிரேஜ் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. ஆறு லிட்டர் கறவை, கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். அதிகபட்சம் இருபது நாளில் கன்று போட்டுருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க சாகிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒன்பது மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது.
சாகிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நாளும் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க பால் வர்க்கமான கண்ணாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனா கூட வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஒன்பது மாதமான செவலை கிடாரி கன்று சாகிவால் சினையூசியின் மூலமாக காங்கேயம் மாட்டுக்கு பிறந்தது. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலும் மேப்பில் போட்டாலும் பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மடியில் மூணு உடிவால் சுத்தமாக இருக்குங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லபடியாக வண்டியில் உழவு வண்டி ரெண்டுமே நல்லா ஓட்டிகிட்டு இருந்த மாடு. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. மாடு இன்னும் பத்து நாளில் கன்று போட்டுரும். ஒன்பது மாதம் சினை. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல குணவனமான மாடு. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மாடுங்க. ஏன்னா கொம்பு தலையில் பழைய வர்க்க மாடுகளுக்கு எப்படி முக அமைப்பு கொம்பு அமைப்பு இருக்குமோ அதே மாதிரியான கொம்பு அமைப்பு தானுங்க.
மடிகால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல படர் மடிங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க. பாலும் நல்ல பால் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து மாடு ஒன்பது மாதம் சினையில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி, பெண்கள் பிடிக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கூடுதலாக உழவு பழக்கம், வண்டி பழக்கம் ரெண்டுமே இருக்குதுங்க. ரொம்ப நல்லா ஓட்டின மாடுங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது உழவு பழக்கம் தேவைப்படுற மாடாக வேணும், இல்லை வண்டி பழக்கம் இருக்கக்கூடிய மாடாக வேணும், இது கூட நீங்கள் வந்து ஒரு காளை கண்ணை பழக்கணும்னு நினச்சிங்கன்னா அருமையாக பழக்க முடியுங்க. ஏன்னா மாடு வந்து பழக்கம் இருக்கிறதுனால இன்னொரு கண்ணை பூட்டி ஓட்டும் போது புது கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே இழுத்துட்டு போனால் கூட மாடு பக்குவமாக போய் வர்றதுனால கன்றுகள் சீக்கிரம் பழக்கத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. உழவு பழக்கமாக இருந்தாலும் சரி, வண்டி பழக்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவை என்னவாக இருப்பின் அதற்கேற்ற மாதிரி க மாட்டை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லைங்க. ஆறு மாதம் செனை முடிஞ்சு ஏழாவது மாதம் நடக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சினை ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் நடக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ரொம்ப பொறுமையாக தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கை மாடு வேணும், சினைக்கு உத்தரவாதத்தோட கறவைக்கு உத்தரவாதத்தோட பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. காங்கைங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்துங்க. தார்பார்க்கர் டைப் மாடுங்க. மயிலை காளை கன்று ஈனி அஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் மூன்றரை வரை வருங்க. சாயங்காலம் மூணு லிட்டர் பால் வருங்க. ஆறு டு ஆறரை லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாமுங்க. மூணாவது ஈத்து தார்பார்க்கர் டைப் மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சின்ன பசங்க, குழந்தைங்க யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாமுங்க. ஏன்னா எல்லா நாட்டு மாடுகளும் குழந்தைங்களை வந்து கிட்ட அனுமதிக்காதுங்க. ஒரு சில மாடு தலையாட்டிகிட்டு வரும். இது குழந்தைங்களே பிடிச்சிக்கலாம், குழந்தைங்களே வந்து கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையான மாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்பு ரொம்ப பூங்காம்பான அமைப்புங்க. போன ஈத்தில் நம்ம கொடுத்தது தானுங்க. பெருந்துறையில் இருந்த மாடு தான். இடைசனையாகி காங்கேயம் மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியிருந்தாங்க. அதனால் கன்று வந்து மயில கன்று, காலை கன்று, காங்கேயம் கன்று அருமையான கண்ணாக போட்டிருக்குது. மடிகால் சுத்தத்தில் அருமையான மாடு. காம்பு ரொம்ப பூங்காம்பு அமைப்புங்க. கண்ணு ஊட்ட விட்டு பால் சிறந்து பிடிச்சி கட்டி நம்ம கறந்துட்டு எந்திரிச்சு போகிற வரைக்கும் மொத்தமாக ஒரு நாலு நிமிஷம் தான் வருங்க. ஏன்னா அவ்வளோ எளிமையாக இருக்கும் கறக்கிறதுக்கு. கறந்துட்டு எந்திரிக்கிற வரைக்கும் வெச்ச காலம் எடுக்காதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறு படி பால் உங்களுக்கு தேவைப்படுது. கறவைக்கு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தத்தில் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கிற விதத்தில் இருக்கணும். பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு விற்றீங்கனாலும் நஷ்டம் போகாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், குழந்தைங்க கூட கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு பூங்காம்பு, தமிழ் ரொம்ப அப்படி பைப்பில் வர்ற மாதிரி வருங்க. எல்லா குணத்துலையும் இருக்கக்கூடிய தரமான மாடு. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ ஒவ்வொரு நாளும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டரை வரைக்கும் ஒரு பதிவும், மாலை பதிவு இருந்தால் மாலை நான்கு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ள ஒரு பதிவும் போடுறோங்க. இரண்டு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுகளுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.